வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலே சாதம் வடிச்சிட்டேன். மீன் குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்கு. ஆல்ரெடி நான் வீடியோவில் வந்து எப்படி மீன் குழம்பு நான் வைப்பேங்கிறத வீடியோவாக போட்டிருக்கேன். அதனால் இன்றைக்கி நான் மீன் குழம்பு வைக்கிறது வந்து வீடியோவாக எடுக்கலை. இது முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு வச்சுருக்கேன். மீன் குழம்பு கொதிக்கட்டும். மீன் வறுவலுக்காக மசாலா போட்டுடலாம். குழம்பு இறக்கி அந்த அடுப்பில் வச்சிடலாம். அதில் கொதிக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுட்டு நான் எப்படி மீன் வறுவல் பண்ணுவேங்கிறத காமிக்கிறேன். மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மீன் வறுவல் மசாலா சேர்க்கலை. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லெமன் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து மீன் வறுத்ததுக்கு அப்புறமா சாப்பிடும்போது தான் லெமன் புழிஞ்சு கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் முன்னாடியே சேர்க்கலை. இஞ்சி பூண்டு வந்து நல்லா இடித்து போட்டால் இன்னமும் நல்லா வாசனையாக இருக்கும். கடையில் வாங்குகிற மிளகாத்தூளை விட மீன் வறுவல் மசாலாவை விட இது நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இப்படி கீறிட்டு இந்த மாதிரி எல்லா மீனும் சேர்த்துக்கலாம். நல்லா கீறி விட்டுறணும். பார்த்தா மசாலாவெல்லாம் நல்லா இறங்கும். இந்த மசாலாவெல்லாம் எடுத்துட்டு மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறினதுக்கப்புறம் மீன் வறுத்துடலாம். மீன் வந்து நல்லா மசாலாவில் நல்லா ஊறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டோம். நம்ம மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி இப்போ வறுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாயை சூட் பண்ணிடலாம். தோசைக்கல் நல்லா சூடாகட்டும்.
கல் சூடாயிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் வறுக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரே எண்ணெய் சாப்பிட மாட்டோம், கோல்டு வின்னர் சாப்பிடுவோம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணும் வாங்கி வச்சுப்பேன். மாறி மாறி யூஸ் பண்ணுவேன். வறுவலுக்கு மேக்ஸிமம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மசாலா போட்டு வச்ச மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். நல்லாவே மீன் வறுவட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, மீனை திருப்பி போட்டுக்கலாம்.
நான் பெப்பர் ஜாஸ்தியாக போட்டிருக்கனால மீன் வந்து லைட்டாக பிளாக்காக தெரியும், தீஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. பெப்பர் போட்டிருக்கனால மீன் இந்த கலரில் இருக்குது. சாரி. இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பிளேட் பண்ணி காமிக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக முருங்கைக்காய் போட்டு மாங்காய் போட்டு மீன் குழம்பும் மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் பண்ணிடலாம். வேறு லெவலில் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.